Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Proverbs 1:8. My son, hear the instructions of your father and do not forsake the law of your mother. So இந்த வேர்ஸ் வந்து கானுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட பேரண்ட்ஸ் பேச்சை வந்து நம்ம வந்து கேட்டு அதன்படி வந்து நம்ம வந்து நடக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஒன்று வந்து சொல்லும் போது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப வந்து ட்ரை பண்ணுவாங்க அதை அதன்படி வந்து நடக்கிறதுக்கு. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து ஒருத்தவங்க நம்ம பேரண்ட்ஸு இல்லை காட் வந்து நமக்கு எது மூலியமாவது வந்து நமக்கு ஒரு வார்த்தையை வந்து கொடுக்குறாரா, அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அதை நம்ம வந்து ஒபே பண்ணி நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அட்லாஸ்ட் இப்போ நமக்கு அது வந்து கஷ்டமாக தெரிஞ்சாலும் அட்லாஸ்ட் வந்து நம்ம வாழ்க்கையில் அது பெரிய ஒரு சக்ஸஸ் வந்து கொடுக்கும். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து காட் நம்ம என்ன பண்ண சொல்கிறாரோ அவரோட பிளான் படி நம்ம வந்து நடந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த ஒரு எனக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா உங்களோட வார்த்தையின்படி நாங்கள் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஆசைங்க ஏசப்பா. எப்பவுமே நீங்கள் வந்து எங்களை வந்து பிளெஸ்டாக வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.